வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுனாமி ஆழிப்பேரலையின் 21வது ஆண்டு நினைவு தினம் நாடு முழுவதிலும் அனுஷ்டிப்பு. நிவாரணம் வழங்கும் நடவடிக்கை 100% சரியாக நடைபெறவில்லை, அமைச்சர் KD Lalkantha கருத்து. கால்வாயில் விழுந்து உயிரிழந்த குழந்தை நத்தார் கொண்டாட்டத்தினால் ஏற்பட்ட துயரம். ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் 6641 சந்தேக நபர்கள் கைது. அம்பலாங்கொடை துப்பாக்கிச் சூடு, சந்தேக நபர்கள் 6 பேர் கைது. நேருக்கு நேர் மோதிய இரு வாகனங்கள், 3 வயது சிறுமி உயிரிழப்பு. அடக்குமுறை ஆட்சியை உருவாக்க அரசாங்கம் முயற்சி, அனைத்து போராட்டங்களுக்கும் தயார் என எதிர்க்கட்சி அறிவிப்பு. சிறுமி உயிரிழப்பு, முல்லைத்தீவில் இன்று விசேட நிபுணர் குழு விசாரணை ஆரம்பம். சிதைவடைந்த உள்ளங்களின் காயமாற்றுவது பேரனர்த்தத்தின் பின்னரான மீட்சியில் முக்கியம், உலக சுகாதார ஸ்தாபனம் சுட்டிக்காட்டு. கொத்துரொட்டி சாப்பிட்ட இளைஞன் பரிதாபமாக மரணம்.
எமது samugam news யூடியூப் சேனல் 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்து அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்று பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்வென விரிவான செய்திகள். தேசிய பாதுகாப்பு தினமும் சுனாமி ஆழி பேரலையின் 21வது ஆண்டு நினைவு தினமும் இன்று நாடு முழுவதிலும் அனுஷ்டிக்கப்பட்டது.
இதன் அடிப்படையில் சுனாமி பேபியின் இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூவியில் அவரது பெற்றோர் அஞ்சலி செலுத்தினர். மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் அமைந்துள்ள சுனாமி பேபி அபிலாஷின் இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூவியின் முன்பாக ஆழிப்பேரலையால் உயிர்நீத்த உறவுகளுக்காக அபிலாஷின் பெற்றோர் அஞ்சலியை இன்றைய தினம் செலுத்தினர். தற்போது 21 வயதுடைய சுனாமி பேபி 81 என அறியப்படும் ஜெயராசா அபிலாஷ் தனது உயர் படிப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளார். இந்த நிலையில் அவரது இல்லத்தில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூவியில் அவரது பெற்றோர் இன்று சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதேவேளை சுனாமி ஆழிப்பேரலையின் ஆண்டு நினைவு தின நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. தேசிய கொடி ஏற்றலுடன் சுனாமி மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன், கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களின் பிரதி பொலிஸ்மா அதிபர், மாவட்ட செயலக பதவிநிலை உத்தியோகத்தர்கள், திணைக்களங்களின் அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்தும் சுனாமி கடற்கோள் அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் நினைவு தினம் இன்று பாசிக்குடா கடற்கரையில் இடம்பெற்றது. பாசிக்குடா துறைமுக கிராமிய மீனவர் அமைப்பு மற்றும் பொதுமக்கள் இணைந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்வானது கடற்கரையில் அமைக்கப்பட்ட உயிர் நீத்தவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட நினைவு தூவியில் ஈகை சுடர் ஏற்றப்பட்டு மதகுருமார்களின் பிரார்த்தனையுடன் நினைவு கூறப்பட்டது. கடற்கோள் அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் உறவுகளை நினைத்து உறவினர்களால் வருடா வருடம் நினைவு கூறப்படுவது வழக்கமாகும். கோரளைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் 512 பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை சுனாமி அனர்த்தத்தின் வருட ஞாபகார்த்த தினமும் உயிரிழந்தவர்களின் ஈடேற்றத்திற்கான துவா பிரார்த்தனையும் மூதூர் தக்வா நகர் ஜும்மா பள்ளிவாசலில் இன்று காலை இடம்பெற்றது. மூதூர் ஈராக் விளையாட்டுக் கழகம் இதனை ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது சுனாமி அனர்த்தத்தில் உயிர் நீத்தவர்களின் ஆத்ம சாந்தி வேண்டி விசேட துவா பிரார்த்தனை இடம்பெற்றது. இதில் அதிகளவான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதேவேளை சுனாமி அனர்த்தத்தினால் மூதூரில் 286 பேர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுனாமி ஞாபகார்த்த தினத்தை முன்னிட்டு மூதூரில் உள்ள மீனவர்கள் கடலுக்கு செல்லாது படகுகள் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததையும் காணக்கூடியதாக உள்ளது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் நடவடிக்கை 100% சரியாக நடைபெறவில்லை என விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே.டி. லால்காந்த் தெரிவித்துள்ளார்.
நிவாரணம் வழங்கும் சில விடயங்களில் 100% முழுமையாகவே வேலை நடைபெறுகிறது என தம்மால் கூற முடியாது என தெரிவித்தார். எனினும் இயற்கை அனர்த்த நிலைமை காரணமாக நாட்டில் உணவு தட்டுப்பாடு உருவாகும் அளவிற்கு எந்தவொரு கடுமையான பாதிப்பும் ஏற்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற சந்திப்பொன்றின் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்காலத்திலும் உணவு தட்டுப்பாடு ஏற்படாது என்றும் அவர் விளக்கினார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 25,000 ரூபாய் வழங்கும் பணிகள் தற்போது நிறைவடையும் கட்டத்தில் உள்ளதாகவும், ஆனால் ரூபாய் 50,000 நிவாரணத் தொகையை வழங்கும் போது சில சிக்கல்கள் எழலாம், அது இயல்பான விடயமே எனவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். பொருட்கள் வழங்குவதற்கான 50,000 ரூபாய் நிவாரணத் தொகை தொடர்பில் பல்வேறு பிரச்சினைகள் எழுவதாகவும் சிலருக்கு அந்த தொகையை வழங்க வேண்டுமா என்ற கேள்வியும் உருவாகின்றதாகவும் அவர் தெரிவித்தார். சிலர் அரசு அதிகாரிகளுக்கு அனர்த்தம் ஏற்படவில்லை, தங்களுக்கு மட்டுமே அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது என்ற மனநிலையுடன் சிந்திப்பதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஆனால் இந்த பாதிப்பு பொதுவாக அனைவரையும் பாதித்துள்ளது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் இந்த வேலை 100% முழுமையாகவும் பூரணமாகவும் நடைபெறுகிறது என்று கூற நான் தயாரில்லை என அமைச்சர் KD Lalkantha மேலும் தெரிவித்தார்.
பலாங்கொடையில் நத்தார் பண்டிகைக்காக வீட்டை சுத்தம் செய்யும் போது பிள்ளையொன்று கால்வாயில் விழுந்து உயிரிழந்த துயர சம்பவம் பதிவாகியுள்ளது.
2 வயதான அருள்ராஜ் டைட்ஸ் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த குழந்தையின் தாய் தகவல் வெளியிடுகையில், வீடு சுத்தம் செய்யும் போது நேற்று முன்தினம் குழந்தை வீட்டில் தூங்க வைக்கப்பட்டது. இதன்போது வீட்டின் வண்ணப்பூச்சு உலராததால் வாயில் மற்றும் கதவு திறந்திருந்தது. சிறிது நேரம் கழித்து நான் வீடு திரும்பிய போது என் மகன் படுக்கையில் இல்லை. உடனடியாக அங்கிருந்தவர்களுடன் இணைந்து தேடிய போது அவர் வீட்டின் அருகே ஓடும் கால்வாயில் விழுந்திருந்தார். விரைவாக முச்சக்கர வண்டியில் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட போது பெட்ரோல் தீர்ந்துவிட்டது. மற்றொரு முச்சக்கர வண்டியில் செல்லும் போது வாகனத்தின் ஓட்டுநரும் பேருந்துடன் மோதி காயமடைந்தார். எனது குழந்தையின் காலிலும் காயம் ஏற்பட்டது. விரைவில் வேறு வாகனத்தில் பலாங்கொடை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போதிலும் குழந்தையின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை என தாயார் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நீரில் மூழ்கி மூச்சு திணறல் காரணமாக குழந்தை உயிரிழந்துள்ளதாக பலாங்கொட மரண விசாரணை அதிகாரி பத்மேந்திர விஜயதிலக தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட விசாரணைகள் மற்றும் சோதனை நடவடிக்கைகளில் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் 6641 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக உதவி போலீஸ் அத்தியட்சரும் போலீஸ் ஊடக பேச்சாளருமான எஃப்.ஜி. வுட்லர் தெரிவித்தார்.
பத்தரமுல்ல பகுதியில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேலும் தெரிவிக்கையில், போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் வழிகாட்டலில் நாடளாவிய ரீதியில் போலீசாரால் விசேட விசாரணைகள் மற்றும் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்கு அமைய இவ்வருடம் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் ஒட்டுமொத்தமாக 79 லட்சத்திற்கும் அதிக எண்ணிக்கையிலான நபர்கள் போலீசாரால் சோதனையிடப்பட்டுள்ளனர். அவர்களில் குற்றச்செயல்களுடன் நேரடி தொடர்புடைய சந்தேக நபர்கள் என அடையாளம் காணப்பட்ட 6641 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 73,634 சந்தேக நபர்களும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தால் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 4,80,335 சந்தேக நபர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நாட்டில் உள்ள குற்ற வலையமைப்புடன் தொடர்புடைய பிரதான குற்றவாளிகள் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்களாவர். ஆகையால் போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு முன்னுரிமை அளித்து சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார்.
அம்பலாங்கொடை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஹிக்கடுவ பிரதேசத்தில் வைத்து மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த சந்தேக நபர்கள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் காலி குற்ற தடுப்பு பிரிவினராலும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து ஒரு கை துப்பாக்கி மற்றும் ரிவால்வர் ஆகிய துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
அழுத்கம மத்துகம வீதியில் 5வது தூண் பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் 3 வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
விபத்தில் சிக்கிய சிறுமி தனது தாய் மற்றும் தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் மத்துகம நோக்கி சென்று கொண்டிருந்த போது எதிர் திசையில் வந்த ஒரு வாகனத்துடன் மோதியுள்ளார். விபத்தில் காயமடைந்த சிறுமியும் அவரது தந்தையும் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அங்கு சிறுமி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த அவரது தந்தை மற்றும் தாயார் மேலதிக சிகிச்சைக்காக நாகொட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்துக்கு பிறகு வாகனத்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் வெலிவென்ன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் பிரதான தூண்களில் ஒன்றான சுயாதீன ஊடகத்துறை மீது கை வைக்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் வெளியிட்டுள்ள விசேட காணொலி பதிவிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனநாயக நாடு. அதன் 4 பிரதான தூண்களான சட்டவாக்கம், நிறைவேற்றுத்துறை, நீதித்துறை மற்றும் சுயாதீன ஊடகங்கள் என்பன முறையாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் தற்போதைய அரசாங்கம் போலீசாரையும் பாதுகாப்பு படையினரையும் முன்னிறுத்தி மக்களின் ஜனநாயக உரிமைகளை பறிக்கும் வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக உண்மையை வெளிப்படுத்தும் சுயாதீன ஊடகங்களின் குரலை நசுக்க அரசாங்கம் முற்படுவது பாரதூரமான விடயமாகும். சுயாதீன ஊடகங்கள் மூலம் முன்னெடுக்கப்படும் சமநிலை மற்றும் சரிபார்த்தல் செயல்முறைக்கு அரசாங்கம் இடமளிக்க வேண்டும். ஆனால் போலீசாரை பயன்படுத்தி ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது. போலீஸ் திணைக்களத்திலும் கூட அரசியல் தலையீடுகள் அதிகரித்துள்ளன. மக்களின் அடிப்படை உரிமையான பேச்சுரிமை மற்றும் கருத்து சுதந்திரத்தை முடக்க முற்படுவது ஒரு அதிகாரத்துவ ஆட்சியின் ஆரம்பமாகும். இந்த ஜனநாயக விரோத செயல்பாடுகளுக்கு எதிராக அனைத்து ஜனநாயக சக்திகளும் அணிதிரள வேண்டும். ஊடக சுதந்திரத்தை பாதுகாக்கவும் ஜனநாயகத்தை நிலைநாட்டவும் அரசாங்கத்தின் சர்வாதிகார போக்கிற்கு எதிராக தேவையான அனைத்து போராட்டங்களையும் முன்னெடுக்க நாம் தயங்கப் போவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முல்லைத்தீவில் 12 வயது சிறுமி ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பான விசேட நிபுணர்கள் குழுவின் விசாரணை இன்று ஆரம்பிக்கப்படவுள்ளது.
விசேட மருத்துவர்கள் மற்றும் விசாரணை அதிகாரிகள் அடங்கலாக 6 பேர் கொண்ட குழு இந்த விசாரணைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் எம். உமாசங்கர் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த குழுவினர் இன்று முற்பகல் முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனைக்கு சென்று தமது ஆரம்பகட்ட விசாரணைகளை முன்னெடுப்பார்கள் என அவர் கூறினார். விசாரணை குழுவின் அறிக்கைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் எம். உமாசங்கர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக உணவு ஒவ்வாமை காரணமாக கடந்த 21ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 12 வயது சிறுமி உயிரிழந்தார். உரிய முறையில் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளாமையிலேயே சிறுமி உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். அத்துடன் சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் பரிந்துரைக்கு அமைய நிபுணர் குழு நியமிக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
எதிமலை கொட்டியாக்கில பகுதியில் 2 கஞ்சா செய்கைகள் சுற்றி வளைக்கப்பட்டு பெருமளவான கஞ்சா செடிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நேற்று மதியம் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. சுமார் அரை ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு 3754 கஞ்சா செடிகளும் அரை ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு 3602 கஞ்சா செடிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளன. குறித்த கஞ்சா செய்கைகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய எதிமலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காட்டு யானை ஒன்று உயிரிழந்தமை தொடர்பாக விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் இறக்காமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ஆஸ்பத்திரி சேனை கண்டம்பயல் பகுதியில் காட்டு யானை ஒன்றின் சடலம் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டிருந்தது. குறித்த காட்டு யானை உட்பட சில யானைகள் அப்பகுதியில் நடமாடி திரிந்ததை அவதானித்ததாக அப்பகுதி மக்கள் குறிப்பிட்ட நிலையில் நேற்று முன்தினம் யானையின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருந்தது. இவ்விடயம் தொடர்பில் காரணத்தை அறிவதற்காக குறித்த இடத்திற்கு வருகை தந்த அதிகாரிகள் யானையின் உடலை மீட்டதுடன் யானை உயிரிழந்தமைக்கான காரணம் பற்றிய மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளும் இறக்காமம் போலீசாரும் இணைந்து இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை காலமாக இப்பகுதியில் நூற்றுக்கணக்கான யானைகள் வருகை தந்த வண்ணம் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
பேரனர்த்தத்தின் பின்னரான மீட்சி என்பது சேதமடைந்த கட்டமைப்புகளை மீள்கட்டி எழுப்புவது மாத்திரமன்று, மாறாக சிதைவடைந்த உள்ளங்களின் காயத்தை ஆற்றுவதும் சமுதாய ரீதியிலான நலனை மீளுறுதிப்படுத்துவதுமாகும் என்று உலக சுகாதார ஸ்தாபனத்தின் கொழும்பு அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. தித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களில் சிக்கி பல நூற்றுக்கணக்கானோர் பலியாக இருப்பதுடன் லட்சக்கணக்கானோர் தமது இருப்பிடங்களையும் வாழ்வாதாரங்களையும் இழந்து வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சர்வதேச நாடுகள், அரசு சார்பற்ற அமைப்புகள், தனியார் நிறுவனங்கள் என பல்வேறு தரப்பினரும் பல வழிகளிலும் இலங்கைக்கு உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் கொழும்பில் உள்ள உலக சுகாதார ஸ்தாபனத்தின் கிளை அலுவலகமானது பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் உளவியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை இலக்காக கொண்டு கண்டி மாவட்டத்தில் உள்ள பொது சுகாதார ஊழியர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் அவசியமான பயிற்சிகளை வழங்கியுள்ளது. உலக சுகாதார ஸ்தாபனத்தின் அனுசரணையுடன் இலங்கை சமுதாய மருத்துவ குழுமத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இப்பயிற்சி வழங்கலில் பொது சுகாதார ஊழியர்கள் அக்கறையுடனும் உணர்திறனுடனும் இரக்கத்துடனும் எவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களை அணுக வேண்டும் என்பது குறித்து விசேடமாக பயிற்றுவிக்கப்பட்டது. இந்த உளவியல் பயிற்சி வழங்கலின் ஊடாக பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கு அவசியமான உளவியல் சார்ந்த உதவிகளை உரிய நேரத்தில் பெற்றுக் கொள்வார்கள் என உலக சுகாதார ஸ்தாபனத்தின் கொழும்பு அலுவலகம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. பொய் வாக்குறுதிகளை அளித்து ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ள முடியும், ஆனால் பொய்கூறி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையின் அடுத்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டம் தோல்வியடைந்தமை தொடர்பில் ஆளும் தரப்பினர் தெரிவித்து வரும் குற்றச்சாட்டுகளுக்கு ஊடகங்களுக்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டமை தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணி உறுப்பினர்கள் சிலர் என்னை குறை கூறி வருகின்றனர். ஆனால் மாநகர சபையின் மேயர் தெரிவு செய்யும் வாக்களிப்பின் போது ரகசிய வாக்கெடுப்பே இடம்பெற்றது. அப்போது பகிரங்க வாக்களிப்புக்கு செல்வோம் என நாங்கள் அனைவரும் தெரிவித்திருந்தோம். ஆனால் மாகாண ஆணையாளருக்கு ஆலோசனை வழங்கி அரசாங்கம் பலவந்தமாக ரகசிய வாக்கெடுப்புக்கு சென்றது. அந்த ரகசிய வாக்கெடுப்பில் வாக்குகளை பெற்றுக்கொள்ள பல்வேறு பொய் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார்கள். இவ்வாறு பொய் வாக்குறுதிகளை வழங்கி மாநகர சபையின் ஆட்சியை பிடித்துக் கொண்டனர். ஆனால் பகிரங்க வாக்கெடுப்பு ஒன்றுக்கு சென்றபோது பொய் வாக்குறுதி வழங்கி பெற்றுக்கொண்ட அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் போனது. அதனால் பொய்கூறி ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ள முடியும், ஆனால் பொய்கூறி ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பொய்கூறி ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது என்ற யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை அவர்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். இதேபோன்று இன்னும் பல உள்ளூராட்சி மன்றங்களில் அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. அதனால் தற்போது வாக்களிப்பு நடத்தாமல் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ள அரசாங்கம் பல்வேறு தந்திரங்களை கையாண்டு வருகின்றது. ஆனால் அந்த விளையாட்டுகளை தொடர்ந்து செய்ய முடியாது என்பதை அரசாங்கம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். களுத்துறையில் கொத்துரொட்டி சாப்பிட்டதால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் நேற்று அதிகாலை உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கல்பத்து பட்டகுட பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய திருமணமாகாத மகேஷ் சஞ்சீவ் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞன் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு வேலை முடித்து 8:30 மணியளவில் வீடு திரும்பியுள்ளார். இதன்போது தனது சகோதரருடன் இணைந்து கொத்துரொட்டி சாப்பிட்டதாகவும் இரவு 10:30 மணியளவில் வாந்தி மற்றும் வயிற்றுவலி ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உடனடியாக கல்பத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அடிப்படை சிகிச்சையின் பின்னர் அவர் ஹொரண மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அதிகாலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொத்துரொட்டியை சாப்பிட்ட சகோதரருக்கு எந்த உடல்நலக்குறைவும் இல்லை என்பது தெரியவந்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பான பிரேத பரிசோதனையை ஹொரணை மாவட்ட பொது மருத்துவமனையின் மரண விசாரணை அதிகாரி சுமீது குணவர்த்தன நடத்தவுள்ளார். அதன் பின்னரே அவரது மரணத்திற்கான காரணத்தை வெளிப்படுத்த முடியும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பொன்னுத்துரை பரமேஸ்வரி அவர்கள் 23/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நாரந்தனை வடக்கை பிறப்பிடமாகவும் கோண்டாவில் மேற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சோமசுந்தரம் புவனேஸ்வரன் அவர்கள் 25/12/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கட்டுவனை பிறப்பிடமாகவும் சங்கானை குளத்தடி வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நடராசா அம்பிகாநிதி அவர்கள் 25/12/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சரவணை மேற்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு 6 முதலாம் செப்பல் ஒழுங்கை இலக்கம் 11 ஹெலன் கடுவவை வதிவிடமாக கொண்டிருந்த திரு பொன்னையா நாகராசா அவர்கள் 24/12/2025 புதன்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.